Preview, preview. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ARMSTRONG TV.
சரி ஆ சரி, நீங்க பாருங்க. அப்படியேங்க. ஓகே.
ரேகா அவர்களும் மிகவும் எங்களுக்கு ஒத்துழைப்போடு அனைத்து நிகழ்ச்சிகளிலும் ஃபோட்டோ எடுத்து எங்களுக்கெல்லாம் ரொம்ப உற்சாகப்படுத்துனாங்க. எல்லா ஆடியன்ஸுக்கும் சரி. இதற்கு மூ- மூல காரணம் வந்து தமிழக தமிழக முதல்வர் அவர்களுக்கு பெரும் மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். துணை முதல்வர், நாடாளுமன்ற உறுப்பினர் அம்மா அவர்களுக்கும், அனைத்து உயர் அதிகாரிகளுக்கும், சுற்றுலா பண்பாடு கலை பண்பாட்டுத்துறை மற்றும் முக்கிய அதிகாரிகள் அனைவருக்குமே இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மைக்லேருந்து, ஆடியோலேருந்து, ப்ரெஸ், மீடியா எல்லாருக்கும், ஊடக அனைத்து ஊடகங்களுக்கும், பத்திரிகையாளர்களுக்கும், நண்பர்களுக்கும், துப்புரவு பணியாளர்கள் வந்து அப்பப்போ வந்து துப்புரவு செஞ்சு எங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு இதை கொடுத்தாங்க. அவங்களுக்கும் யாராவது விட்டு போயிருந்தால் தவறாக எடுக்க வேண்டாம். அனைத்து உள்ளங்களுக்கும் எங்களுடைய சார்பாக, எங்கள் குழுவின் சார்பாக, எங்களுடைய இசை கல்லூரியுடைய சார்பாகவும், த- கலை பண்பாட்டுத்துறை மற்றும் அனை அனைத்து அலுவலர்கள் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.